ஏகாதசி ஒவ்வொரு மாசமுமே ஏகாதசி திதி வந்து வரும். ஆனா மார்கழி மாசத்துல வர்ற ஏகாதசி, அதாவது வளர்பிறை ஏகாதசியை தான் நம்ம வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றோம். ஏன்னா அதை வந்து மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். அந்த நாள்ல வந்து நமக்கு சொர்க்க வாசல் வந்து திறப்பாங்க, அதாவது நம்மளால மோட்சத்துக்கு வந்து போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல வந்து பார்த்திருக்கோம். இருந்தாலும் அதை சின்னதா ஒரு ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, முரண் அப்படின்ற ஒரு அரக்கனோட நம்மளோட பெருமாள் வந்து சண்டை போடுறாரு. போர் நடந்துட்டே இருக்கு அரக்கனுக்கும் பெருமாளுக்கும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, போர்ல வந்து அரக்கனோட எல்லா படைகளையுமே வந்து பெருமாள் வந்து அழிச்சிட்டாரு. அப்படி அழிச்சதுக்கு அப்புறமாவும் அவனுக்கு வந்து ஒரு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு தரணும்னு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு குகைக்குள்ள போய் ஓய்வெடுக்க போயிடுறாரு. ஆனா இந்த டைம்ல அந்த முரண்ற அரக்கன் வந்து அந்த குகைக்குள்ள போயிட்டு பெருமாள் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து அவனை வந்து வெட்டணும் அப்படின்றதுக்காக அருவாளை தூக்கி என்ன சொல்றது வெட்ட வந்து போறாரு. அப்ப பெருமாளோட உடல்ல இருந்து வர்ற ஒரு பெண், அதாவது சக்தி வந்து பெண் உருவம் எடுத்து அந்த முரண் அப்படின்ற அரக்கனை வந்து அழிச்சிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு தான் ஆஹ் நம்மளோட பெருமாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஏகாதசி அப்படின்ற பேரை கொடுத்து அந்த நாளோட திதியை வந்து ஏகாதசி அப்படின்னு ஆஹ் பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட பெருமாள் வந்து ஒரு வாக்கு கொடுத்திருக்காரு. யார் வந்து இந்த ஏகாதசி திதியில விரதம் வந்து என்ன சாமி கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்றாருன்னா ஒரு வாக்குறுதியும் கொடுக்குறாரு. இப்படிதான் ஏகாதசி திதி வந்து தோன்றியிருக்கு. இந்த ஏகாதசி திதி இன்னும் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, நம்மளோட நம்மளோட இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஐந்து ஞானேந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள்னு சொல்லுவோம். உன்னோட மனசு, இது எல்லாமே சேர்த்து ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு திதிகள்லயே பதினொன்னாவது திதி வந்து ஏகாதசி திதி. இந்த பதினொன்னு விஷயங்களுமே வந்து கடவுளோட ஒன்றி இருக்கிறது தான் ஒன்றி இருக்கிறது தான் அந்த ஏகாதசி திதி. சோ அந்த ஏகாதசி திதியில நம்ம ஃபுல்லா என்ன பண்ணணும்னா, பெருமாளுடைய நினைச்சு பெருமாளுக்காக நம்ம பக்தி செலுத்தணும் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா மோட்சம் வந்து கிடைக்கும். சோ இந்த மார்கழி மாசத்துல வர ஏகாதசி ஏன் இன்னும் ஸ்பெஷல் அப்படின்னா, அன்னைக்குதான் வந்து சொர்க்க வாசல் திறந்திருக்காங்க. இது என்ன கதை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆக்சுவலா வந்து இப்ப பிரம்மாவுக்கும் என்ன பண்ணுவார்னா, படைக்கிற காலம் ஊழிக்காலம் அப்படின்னு நிறைய இருக்குமா. ஸோ அவர் படைச்சு முடிச்சு டயர்டாகி தூங்கிடுவார் போல. அப்படி தூங்கினதுக்கு அப்புறமா அவர் வந்து என்ன பண்றாருன்னா, தூங்கினதுக்கு அப்புறமா திரும்பவும் படைப்பு காலம் வர்றப்ப நம்மளோட பெருமாள் வந்து ஒரு தடவை என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஆக்சுவலா வந்து பெருமாளுடைய தொப்புள் வந்து தானே பிரம்மா வந்து இருப்பாரு. அவர் வந்து ஒரு தாமரை மலர் மேல இருப்பாரா. அவர் தாமரை இலையில இருக்கிற அந்த தண்ணி எடுத்து பெருமாள் மேல தெளிச்சாராம். உம் ஆஹ் பிரம்மா மேல தெளிக்கிறாங்க. இப்ப பிரம்மா முழிச்சுக்கிட்டாரு. ஆனா அந்த ரெண்டு சொட்டு தண்ணி வந்து அவரோட காதுக்குள்ள போயிடுச்சாம், ரெண்டு காதுக்குள்ளேயும். அந்த தண்ணி வந்து அவர் முழிச்சோன்னு என்ன ஆகுதுன்னா, காதுல இருந்து வெளியே வந்திருக்கு. அது வந்து அழுக்கோட சேர்ந்து வெளியே வந்ததுனால அது வந்து ரெண்டு அசுரர்களா உருவெடுத்திருக்கு. அந்த அசுரர்களோட பேர் தான் மது, அதுக்கப்புறம் கைடபர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காதுல இருந்து வர அழுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். அது ஒண்ணு ஒண்ணு வந்து மிருதுவானது, இன்னொன்னு வந்து ரொம்ப அசுத்தமானது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மது கைடபர்னு ரெண்டு அரச அசுரன் வராங்க. இந்த ரெண்டு அசுரர்களுமே என்ன பண்றாங்கன்னா எல்லாத்தையுமே டார்ச்சர் பண்றாங்க. கடைசியில பிரம்மாவே கொலை பண்ண பாக்குறாங்க. இப்ப பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நான் உங்களுக்கு வரம் தர்றேன், பிரம்மாவை நீங்க கொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. இப்ப அந்த அரக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன எங்களுக்கு வரம் கொடுக்கறது, நாங்க உங்களுக்கு வரம் கொடுக்குறோம், என்ன வரம் வேணும்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி அசுரர்கள் சொல்றாங்க. அப்ப பெருமாள் என்ன வரம் கேட்கிறாருன்னா, நீங்க என் கையால அழியணும், அதாவது போர்ல வந்து நீங்க ம மடியணும், உங்களை வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டுறாரு. உடனே அசுரர்கள் அதையும் ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து போர் பண்றாங்க. உம் போர்ல கண்டிப்பா நம்மளோட பெருமாள் தான் ஜெயிக்கிறாரு. கடைசியா அவங்களை அழிக்கும் போது அவங்களோட ஞானக்கண்ணையும் அவர் திறந்துடுறாரு. இப்ப பெருமாளை பத்தி புரிஞ்சுக்கிட்ட அந்த ரெண்டு அசுரர்களும் என்ன பண்றாங்கன்னா உம் நம்மளோட பெருமாள் கிட்ட வந்து கேக்குறாங்க. அதாவது நாங்க வந்து எப்பயுமே வந்து ஆஹ் நித்தியமா வந்து பரமபத வாசல்ல வந்து இருக்கணும் அப்படி, அதுக்கு வந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த வைகுண்டத்தோட நாலு கதவு இருக்குல்ல, அதுல அந்த வடக்கு பக்கிற வாசல்ல வந்து திறந்து அந்த ரெண்டு அசுரர்களையும் ஆஹ் உள்ள வந்து சேர்த்துக்கிறாரு. அந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்கழி மாசத்துல இருக்கிற ஏகாதசி திதி அன்னைக்கு தான். அப்பதான் அந்த பரமபத வாசல் வந்து திறந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் மோட்சம் கொடுத்திருக்காரு. இப்ப அந்த ரெண்டு அசுரர்களும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எங்களுக்கு வந்து இந்த மோட்சம் வந்து கிடைச்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இதே மாதிரி பூமியில இருக்கிற மனுஷங்களுக்கும் கிடைக்கணும், அதுக்கு ஏதாவது அனுகிரகம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பெருமாள்கிட்ட கேக்குறாங்க. இப்ப பெருமாள் என்ன சொல்றாருன்னா, இதே நாள்ல, அதாவது பூலோகத்திலயும் இதே நாள்ல வந்து என்ன ஆகும்னா, ஆஹ் அந்த வடக்கு பக்கமா வாசல் வழியா நான் வந்து எழுந்தருளுவேன். அந்த வா அந்த வாசல் வழியா எழுந்தருளும் போது என்னோட என்னை தரிசிச்சு என் கூட வந்து அந்த வாசலை கடந்து வர்றவங்க எல்லாருமே வந்து இந்த சொர்க்கத்தை வந்து அடைவாங்க அப்படின்ற மாதிரி பெருமாள் வந்து அவங்களுக்கு வந்து ஆஹ் அருள் செய்யறாரு. சோ அந்த காரணத்துக்காக தான் அதே மாதிரி என்ன பண்றாங்கன்னா பூமியிலையும் பண்றாங்க. அந்த மார்கழி மாசம் வளர்பிறை ஏகாதசியில அந்த வடக்கு பக்கமா இருக்கிற வாசல் வழியா வாசல் வழியா பெருமாள் வந்து எழுந்தருளுவாராம். அதுல இருந்து வந்து அவர் ஆக்சுவலா உள்ள இருந்து வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த வாசலை வந்து கடந்து வெளியே வருவாரு. ஸோ அவங்களோட சேர்ந்து யாரெல்லாம் வந்து அந்த வாசலை கடக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து சொர்க்கம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது அதிகம். ஸோ இதை தான் என்ன பண்றாங்க எல்லா கோயில்லையுமே வந்து சிறப்பா பண்றாங்க. முக்கியமா அது எங்க ரொம்ப சிறப்பா பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆஹ் ஸ்ரீரங்கத்துலதான் ரொம்ப ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறத்துல தான் என்ன பண்றாங்கன்னா எல்லா ஊர்களையுமே அதை பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் நம்ம வைகுண்ட ஏகாதசியோட கதை. ஸோ இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ கண்டிப்பா இந்த நாளை யாருமே தவற விடாம பெருமாளை நோக்கி கண்டிப்பா வந்து விரதம் இருங்க.
விரதம் வந்து சாமியை போய் பாருங்க, பக்தி பண்ணுங்க. அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு கடவுளை பத்தி நினைங்க. நார்மலா பண்றதை என்னெல்லாம் பண்றோமோ அதெல்லாம் விட்டுட்டு கடவுள் சிந்தனையை வந்து அன்னைக்கு வந்து நம்ம வளர்த்துக்கலாம். ஸோ உங்க எல்லாத்துக்குமே பெருமாளுடைய அருள் வந்து நமக்கு எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்னு நான் சொல்லி வேண்டிக்கிறேன். ஸோ அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இல்லை ஸ்டோரியோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.